வணக்கம், welcome to Adhi Tailor. நான் உங்கள் ஆதி. இப்போ நம்ம இந்த வீடியோல பிளவுஸ்ல ஆம்கோல் அளவு எப்படி பெர்ஃபெக்டா எடுக்கிறது அப்படிங்கிறதான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஒரு பிளவுஸ் வந்து பெர்ஃபெக்டா அமைகிறதுக்கு முக்கிய காரணமேவும் அந்த பிளவுஸினுடைய ஷோல்டரும் ஆம்கோல் தான். அது ரெண்டும் கரெக்டா அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பிளவுஸே அப்படியே போடுறதுக்கு சும்மா நச்சுன்னு இருக்கும். அதனை பத்திய வீடியோ தான் இந்த வீடியோ. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிளவுஸ்ல நம்ம எப்பயுமே ஆம்கோல் அளவு எடுக்கிறதுக்கு பேக் சைடே நம்ம ஆம்கோல் பெர்ஃபெக்டா நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம அதை யூஸ் பண்ண போறோம். அப்படிங்கும்போது பேக் சைடு தான் நம்ம மெயினாக கவனிக்கணும். பேக் சைடு கரெக்டான அளவு வச்சு நம்ம ஆம்கோல் அளவு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பிளவுஸே நமக்கு பெர்ஃபெக்டா அமைஞ்சிரும். இப்போ நம்ம வீடியோஸ் எல்லாமே பிகினர்ஸ்களுக்காண்டி தான் போட்டுட்டு இருக்கோம். யாருனாலும் பிளவுஸ் தைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், ஒரு மோட்டிவேஷனுக்காண்டியாவும் பிளவுஸுங்கிறது அந்த நுணுக்கத்தை மட்டும் பழகிட்டோம் அப்படின்னா யார் வேணாலும் அந்த பிளவுஸை பழகிக்கலாம். அதுக்காண்டியே தான் ஒவ்வொன்றும் வீடியோவும் நான் பார்த்து பார்த்து பிகினர்ஸ்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரிக்கு நான் நிறைய வீடியோஸாக கொடுத்துட்டே வரேன். அதில் நிறைய நமக்கு இப்போ கமெண்ட்ஸ்ல வந்தது, இந்த ஆம்கோல் எப்படி பெர்ஃபெக்டாக வைக்கிறீங்க, அந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக ஃபிட் பண்ணி வைக்கிறதுக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டியே தான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பிளவுஸினுடைய அளவு வந்து முப்பத்தி எட்டு இன்ச் அளவுள்ள பிளவுஸ் தான் எடுத்திருக்கேன். சும்மா ஏன்னா பெரும்பாலும் நம்ம மேக்சிமம் வந்து நார்மல் அளவு அப்படின்னா முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு அந்த அளவு உள்ள பிளவுஸுல தான் இப்போ நிறைய வந்து நமக்கு தைக்கவும் வருது. மீடியமான சைஸ்னா அந்த அளவு தான். இப்போ அந்த அளவுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன்னா நீங்க அதை வச்சு நீங்க கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இதுலயே நாற்பது நம்ம பா மிடில் செஸ்ட்டுக்கு எவ்வளவு பெருசா வருதோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம ஃப்ரண்ட் சைடு அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஆனா இந்த ஆம்கோலை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நெக்கு எவ்வளவோ அதை வச்சு நம்ம ஷோல்டரை முதல்ல கண்டுபிடிப்போம். ஷோல்டரை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஷோல்டரை வச்சுதான் நம்ம ஆம்கோலுடைய அளவை எடுப்போம். ரெண்டு மெத்தட் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் மெத்தடு, இப்போ நம்ம ஒருத்தவங்க பாடியில மெஷர்மெண்ட் எடுக்கும்போது மேலே ஷோல்டர்ல கரெக்டா தோள்பட்டை இந்த இடது பக்கம் இருந்து வலது பக்கம் வரைக்கும் கழுத்துல மேல டேப் போற மாதிரிக்கு நல்லா டைட்டா நல்லா ஒட்டி வச்சு நம்ம எடுக்கும்போது நமக்கு ஷோல்டர்னுடைய அளவு அளவு வந்து கிடைக்கும். அந்த ஷோல்டர் அளவு பதினாறு, பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு அவங்களுடைய செஸ்ட் அளவுக்கு தகுந்த மாதிரிக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு பாடி விரிஞ்ச பாடியா இருந்துச்சுன்னா ரொம்ப ஷோல்டர் அகலமா இருக்கும். இல்ல குறுகுன அளவா அளவா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அளவு மெஷர்மெண்ட் வரும். என்ன மாதிரி மெஷர்மெண்ட் நீங்க எடுக்கிறீங்க அப்படிங்கறத மட்டும் கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க.
இடது கை ஆம்கோல்ல இருந்து தோள்பட்டையில இருந்து வலது பக்கம் தோள்பட்டை வரைக்கும் கரெக்டாக நீங்கள் டேப்பை வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு பெர்ஃபெக்டான அந்த ஆம்கோ ஷோல்டருடைய அளவு வந்து கிடைக்கும். அந்த ஷோல்டர் அளவு என்னவோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ மேக்ஸிமம் இந்த பிளவுஸை பொறுத்த வரைக்கும் பதினாறு இன்ச்சு உங்களுக்கு ஷோல்டர் அளவு வந்து இருக்கு. உங்க வந்து நல்லா முப்பத்தி எட்டு இன்ச்சு, ஆனால் பாடி வந்து நல்லா கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படிங்கும் போது ஷோல்டர் வந்து உங்களுக்கு பதினாறு இன்ச் வருது. அதேவும் ஆம்கோலுடைய ரவுண்டு கரெக்டா நம்ம ஆம்கோல் இருக்கிறதுக்கு என்ன செய்வோம், ஆம்கோல் அடியில டேப்பை விட்டு கரெக்டா அந்த ரவுண்டிங் வந்து மேல ஷோல்டர்ல கரெக்டா அந்த ஜாயிண்ட்ல டச் ஆகுற மாதிரிக்கு எடுப்போம். அப்படிங்கும் போது அவங்களுக்கு பதினேழு இன்ச் வந்து ஷோல்டர் வருது. இந்த ரெண்டு அளவை மட்டுமே வச்சு நம்ம ஒரு பிளவுஸ் கட்டிங்கே பண்ணிடலாம். இந்த பாடி சைஸ் முப்பத்தி எட்டு அப்படிங்கும்போது அதனுடைய அளவுகளை வச்சேவும் நம்ம ஒரு பிளவுஸ் கட்டிங் ஈஸியா பண்ணிடலாம். இப்போ ஆம்கோலுடைய ஷோல்டருடைய அளவு வந்து பதினாறு இன்ச்சு. அதை என்ன செய்வோம், நம்ம ரெண்டால டிவைட் பண்ணும்போது நமக்கு எட்டு இன்ச் கிடைக்கும். முதல்ல என்ன செய்யறோம், அந்த எட்டு இன்ச்சை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எட்டு இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. இன்ச்சு நான் இப்போ இந்த ஷோல்டருனுடைய அளவை எட்டு இன்ச்சு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் என்னன்னா என்னன்னா கழுத்து நம்ம எவ்வளோ வைக்க போகிறோம், பேக் சைடு நெக்கு வந்து நம்ம எவ்வளோ கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். பேக் சைடு நெக்கை பொறுத்து தான் நம்ம ஷோல்டருனுடைய அளவை வந்து குறைக்கணும். இப்போ அந்த மெத்தட் படி தான் நம்ம பார்த்துட்டே வரோம். வரிசையாக நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பத்து இன்ச்சு கொடுக்குறேன், மேலேருந்தே கொடுத்துட்றேன், ஷோல்டருக்குன்னு தனியாக விடாமல் டோட்டலாகவே பத்து இன்ச்சு வந்து உங்களுக்கு வந்து இறக்கம் வந்து கொடுக்குறேன். பத்து இன்ச்சுங்கும் போது நம்ம ஒரு இன்ச்சுக்கு வந்து கால் இன்ச்சு வந்து லெஸ் பண்ணுவோம். ஷோல்டர் ஒரு இன்ச்சுக்கு வந்து கால் இன்ச்சு, ரெண்டு இன்ச்சுக்குன்னா அரை இன்ச்சு, மூணு இன்ச்சுக்குங்கும் போது முக்கால் இன்ச்சு, நாலு இன்ச்சுங்கும் போது ஒரு இன்ச்சு. இப்படி கழுத்தினுடைய அளவு நம்ம கூட கூட என்ன செய்வோம், கால் கால் இன்ச்சே நம்ம குறைச்சிட்டு வரணும்னு சொல்லி நம்ம வீடியோஸில் பார்த்துருக்கோம். நீங்கள் நம்ம வீடியோஸ் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வந்திருந்தீங்கனாலே நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இது வந்து தெரிஞ்சிருக்கும். இப்படியே நம்ம என்ன செய்வோம், ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு இறங்கி இறங்கி போக போக நம்ம கழுத்தினுடைய அளவை இறக்க இறக்க நம்ம ஷோல்டருனுடைய அளவை வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சே உள்ளே தள்ளிட்டு வரணும். இப்போ நான் டோட்டலாக பத்து இன்ச்சு கொடுத்துருக்கேன். அப்படிங்கும்போது ரெண்டரை இன்ச்சு வந்து நம்ம லெஸ் பண்ணணும். அந்த ரெண்டரை இன்ச்சை வந்து இந்த மேலே எட்டு இன்ச்சு வச்சிருக்க இடத்துல ரெண்டரை இன்ச்சை வந்து லெஸ் பண்ணிடுங்க. ரெண்டரை இன்ச்சு லெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிச்சம் நமக்கு அஞ்சரை இன்ச்சு வந்து மொத்த அளவு வந்து வரும். எட்டு இன்ச் கரெக்டாக பாயிண்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு டிசி கட்டிங்கும் போது நமக்கு கொஞ்சம் அளவு முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டு இன்ச்சு அதில் ரெண்டரை இன்ச்சு வந்து நம்ம லெஸ் பண்ணுறோம். ரெண்டரை இன்ச்சு லெஸ் பண்ணும்போது அஞ்சரை இன்ச் வந்து ஷோல்டருனுடைய அளவு வந்து கிடைக்கும். அந்த அஞ்சரை இன்ச்சில் ஷோல்டர்னுடைய ரெடி ஷோல்டர்னுடைய அளவு வந்து நம்ம மூணு இன்ச்சு கொடுக்குறோம். நார்மலாக மூணு இன்ச்சு ஷோல்டர் தான் எல்லாரும் விரும்புவாங்க. ஏன்னா கழுத்துக்கு கால் இன்ச்சு போயிடும். அதுக்கப்புறம் ச ச ஸ்லீவு தச்சு முடிக்கும் போது அந்த சைடு ஒரு கால் இன்ச்சு போயிடும். டோட்டலாக முக்கால் இன்ச்சு போயிடும். அதுக்கப்புறம் தச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டே கால் இன்ச்சு தான் அவங்களுக்கு மொத்த ஷோல்டரே வரும். இதுதான் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்கும். இப்போ மூணு இன்ச்சு அங்கே போயிடுச்சுன்னா நம்ம கழுத்து அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு தான் நம்ம கழுத்து அகலம் வந்து கொடுக்குறோம்.
இந்த ரெண்டரை இன்ச்சு நம்ம ஷோல்டர் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கல நெக்குனுடைய இறக்கத்தை பொறுத்து பத்து இன்ச்சு நெக்குக்கு மேலே அந்த எட்டு இன்ச்சில் நான் என்ன செஞ்சுட்டேன், ரெண்டரை இன்ச்சு லெஸ் பண்ணிட்டு ரெண்டரை இன்ச்சு லெஸ் பண்ணிட்டு ஷோல்டருனுடைய ரெடி ஷோல்டருனுடைய அளவு மூணு இன்ச்சும் நெக்குனுடைய அளவு வந்து வித்து வந்து ரெண்டரை இன்ச்சும் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கீழே நெக்குனுடைய அகலத்தை நீங்கள் தான் பார்த்து கொடுத்துக்கணும். இது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். நல்லா ப்ராடாக போடுறாங்க அப்படின்னா நீங்கள் மூணு இன்ச்சு வரைக்கும் அகலம் கொடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக போடுறாங்க அப்படின்னா மேலே வைக்கிற ரெண்டரை இன்ச்சையே நீங்கள் கீழேயும் ரெண்டரையாக கொடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் மட்டும் எனக்கு விரிவாக இருந்தால் போதும்னா நீங்கள் ரெண்டே முக்காலாக கொடுத்துக்கலாம். இது டீப்பு தள்ளி போக தள்ளி போக அவங்க விரும்புவாங்களா அவங்க, ஆனால் போட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நேரம் கழுத்து வந்து செட் ஆகாது, ப்ளவுஸ் வந்து ரொம்ப லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப சத்தாக இருக்கிறவங்களுக்கு நம்ம வச்சுக்கலாம். விரும்பாதவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கன் கம்பல்சரியாக வைக்கணும். ஏன்னா ஒரு கால் இன்ச்சு கொடுக்கும்போது தான் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அவங்களுக்கு கரெக்டாக அழகாக பார்க்குறதுக்கு பின் சைடு பார்க்க நல்லா அழகாக இருக்கும். ரொம்ப ஒடிக்கு வந்தாலும் நல்லா இருக்காதுல்ல. அதனால நார்மலாக விரும்பாதவங்களுக்கு ரெண்டரை வச்சுக்கோங்க, கொஞ்சம் விரும்புகிறவங்களுக்கு ரெண்டே முக்கால். நல்லா ப்ராடாக நான் போடுவேன், சீரியல்லாம் போடுற மாதிரி நல்லா டீப்பாகவே போடுவேன், நல்லா அகலசாகமாக போடுவேன் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு நீங்கள் மூணு இன்ச்சு வந்து கொடுத்துக்கோங்க. மூணு மூணே கால் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு கேப்பில் வந்து கொடுக்கலாம். இப்போ நான் இந்த இதுக்கு வந்து ரெண்டே முக் ரெண்டரை இன்ச்சு மேலே ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து கீழே கொடுத்துருக்கேன். இப்போ நெக்குனுடைய டீப்பை வச்சு ஷோல்டரை கண்டுபிடிச்சி ரெடி ஷோல்டரு நெக்கு வித்து வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வர வேண்டிய முக்கியமான பாயிண்ட்டு ஆம்கோல். இந்த ஆம்கோலுடைய அளவுக்கு தான் நம்ம என்ன செய்வோம், இப்போ அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கோம்னா இப்போ இவங்களுக்கு வந்து பதினேழு இன்ச்சு வந்து நமக்கு ஆம்கோலுடைய ரவுண்டு வேணும்னு சொல்லி பார்த்துருக்கோம். அப்படிங்கும்போது இந்த அஞ்சரை இன்ச்சே கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து கம்மியாக வரும், அந்த ஆம்கோலுடைய வளைவு வந்து கம்மியான அளவாக வரும். இதேவும் இந்த அஞ்சரை இன்ச்சு கூட ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆறு இன்ச்சியை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த அளவு, ஏன்னா பதினேழை ரெண்டால டிவைட் பண்ணும்போது எட்டரை இன்ச்சு வந்து அவங்களுக்கு இந்த ஆம்கோலுடைய வளைவு வேணும். அஞ்சரை இன்ச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த அளவு அந்த அளவு வந்து வராது. இதே ஷோல்டர் வந்து பதினாலு பதினஞ்சுக்குள்ள இருக்குன்னா நம்ம அதே அஞ்சரை இன்ச்சு அங்கே கொடுத்துக்கலாம். இதேவும் நம்ம இது வந்து பெரிய அளவு பதினேழு பதினஞ்சை தாண்டி போகும்போதே அவங்களுக்கு கை வந்து நல்லா பருங்கைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது இதுக்கு நம்ம இதே அந்த ரெடி ஷோல்டரு அஞ்சரையே இங்கேயும் கொடுத்தோம்னா அவங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன செய்யணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம மேலே ஆம்கோல் ஷோல்டர்னுடைய அளவுல இருந்து ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்க நெக்கு, அதாவது நெக்கு எவ்வளோ வைக்கிறோம்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம எப்படி ஷோல்டர் வைக்கிறோமோ அந்த ஆம்கோலுடைய ரவுண்டு எவ்வளவு இருக்கு, இந்த அளவுக்கு இந்த அளவு போதுமானதா இருக்கான்னு பார்த்துக்கணும். பதினஞ்சுக்குள்ள இருந்துச்சு பதினாலுக்குள்ள இருந்துச்சுன்னா அது நார்மலான அளவு. பதினஞ்சை தாண்டி பதினாறு பதினேழு அப்படிலாம் போகும்போது அவங்களுக்கு கை வந்து கொஞ்சம் அகல கையா வருது. அப்போனா நம்ம இந்த ஷோல்டர் அளவுல இருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சியோ இல்லை இல்லை ஒரு கால் இன்ச்சியோ எக்ஸ்டெண்ட் பண்ணால் அவங்களுக்கு அந்த கை வந்து நல்லா கரெக்டாக வரும். அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அந்த இந்த இடத்துல வர்ற நம்ம அந்த ரவுண்டிங் வந்து கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வர்ற Wrinkles problem வந்து உங்களுக்கு இருக்காது. இல்லாட்டி இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு என்ன செய்யும், துணி வந்து தூக்கிட்டு இருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவே போடுறோம். நிறைய வந்து கமெண்ட்ஸ்ல எனக்கு ஆம்கோல் சைடு வந்து லூஸ் வருது, நம்ம இங்கே லூஸ் கொடுத்துட்டோம்னா அதே ப்ராப்ளம் வந்து ஃப்ரண்ட் சைட்லேயும் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வாய்ப்பு இருக்கு. அதனால் நம்ம அதை இங்கனையே நம்ம திருத்திட்டோம் அப்படின்னா பின் சைடு முன்பக்கம் போகும்போது நமக்கு அந்த மிஸ்டேக்ஸ் வந்து வராது. இப்போ இன்னொரு மெத்தட், இது ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னா, உங்களுக்கு அந்த கால்குலேஷன் பண்ண தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவை பொறுத்துட்டு பதினேழு ப பதினேழுக்கு மேலே பதினஞ்சுக்கு மேலே போகும்போது நீங்கள் இதில் ஷோல்டர் அளவில் இருந்து இப்போ அஞ்சரை இருக்குன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். இது ஃபர்ஸ்ட் மெத்தடு. இதேவும் நீங்கள் மெத்தட் படி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ உங்களுடைய பாடி சுற்றளவு முப்பத்தி எட்டு இன்ச்சு அப்படின்னா அதை ஆறால் டிவைட் பண்ணணும். ஆறால் டிவைட் பண்ணும்போது நமக்கு இந்த அளவுக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ வருது. இந்த ஆறே கால் இன்ச்சையும் கொடுக்கலாம். இது வந்து இன்னும் வந்து ஆறு இன்ச்சு வைக்கும்போது நமக்கு ஓரளவுக்கு ஒரு கால் இன்ச்சையோ ஒரு ரெண்டு பாயிண்ட்டோ கம்மியாக வருது அப்படின்னா அந்த ஆறே கால் இன்ச்சு கொடுக்கும்போது அந்த எட்டரை இன்ச்சுக்கு தகுந்த மாதிரிக்கு பெர்ஃபெக்டான மெத்தட் வரும். நம்ம ஒரு பதினாறுங்கும் போது நம்ம அந்த ஹாஃப் இன்ச்சு இப்படி கொடுத்துக்கலாம். இதேவும் நம்ம மெத்தட் படி தைக்க போகிறோம், இல்லை மெத்தட் படியே நான் போகிறேன் அப்படி உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரிக்குன்னா நீங்கள் ஹாஃப் இன்ச்சு இப்படியும் வச்சுக்கலாம். இல்லை நான் மெத்தட் படியே பழகிக்கிறேன், இது டிப்ஸாகவே சொல்லி கொடுங்க, அப்படியாவது மெத்தட்லேயே நான் பழக போகிறேன், அந்த டிப்ஸே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய பாடி சுற்றளவு பாடியில் காம்கோலுக்கு அடியில் விட்டு நீங்கள் உங்களுடைய பாடி சுற்றளவு என்ன எடுக்கிறீங்களோ அந்த அளவை வந்து ஆறால் டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு ஆம்கோலுடைய பெர்ஃபெக்டான அளவு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடைக்கும். இப்போ நான் இந்த மெத்தட் படி தான் ஃபாலோ பண்ண போகிறேன். இப்போ அஞ்சரை இன்ச்சு நம்ம ஷோல்ட்ரு, அதே அஞ்சரை இன்ச் வந்து எங்களுக்குள்ளே இருக்கான்னு சொல்லி முதல்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த அஞ்சரை, ஏன்னா இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இது வந்து முன்ன பின்ன கிராஸாக போயிடக்கூடாது. இது கிராஸாக எடுக்கிறதுக்கு ஒரு மா கட்டிங் இருக்குது, அதை பார்ப்போம். நீ அஞ்சரை இன்ச்சுனா ஆறே கால் இன்ச்சு வந்து ஆறே கால் அதை மார்க் பண்ணிவிட்டு நமக்கு பாடி சுற்றளவும் இதே இடத்துல தான் வரும். கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். பாடி சுற்றளவுமே நமக்கு இந்த இடத்துல தான் நமக்கு சீட் ஆகும். இதேவும் ஒரு சிலருக்கு நம்ம என்ன செய்வோம், அதாவது ரெண்டும் கொஞ்சம் பருங்கையாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த இடத்துல கிராஸாக வந்து நம்ம கொஞ்சம் உள்ளே தள்ளி வந்து நம்ம கொடுப்போம். அது வந்து வேற மாதிரிக்கு கட்டிங்கு. அது இன்னும் நல்லா பருங்கையாக வரும்போது நாற்பது இன்ச்சுக்கு மேலே போகுது பார்த்தீங்களா. இது வந்து முப்பத்தெட்டு இன்ச்சு வந்து வெரி நார்மல். முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டுங்கிறது ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங்கு. இதுக்கு வந்து நம்ம ரொம்ப வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. அந்த மெத்தடை மட்டும் பழகிட்டோம் இல்லை ஈஸியானா அந்த ஷோல்டர்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சு தச்சுருவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணி தைச்சிக்கலாம். இதே நாற்பது இன்ச்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு இப்படின்னு அளவு கூட கூட அப்போ உங்களுக்கு இந்த பாடி சுற்றளவு வந்து பெ பெரிய அளவாக வரும். பாடி சுற்றளவு பதினொன்றரை இன்ச் வந்து வரும். பதினொன்றரை இன்ச் வந்து உங்களுக்கு நாற்பத்தி ஆறு இன்ச் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு பதினொன்றரை இன்ச்சு வந்து நாலால் டிவைட் பண்ணும்போது இப்படி நீங்கள் அதை அந்த அளவு இது சும்மா ஒரு மாடல்காண்டி ரஃபாக மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் நாற்பத்தி மூணு இன்ச்சு ப்ளவுஸ் நாற்பத்தி ஆறு இன்ச்சு ப்ளவுஸுன்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ நமக்கு இவ்வளோ கை அகலம் வந்து வருது. அப்படிங்கும்போது இவ்வளோ கேப் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ வந்து நெக்கும் கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசப்படும், இந்த ஷோல்டர் அளவு வித்தியாசப்படும். அப்போங்க இந்த அளவு கூட கூட இந்த பாடி சுற்றளவு இதுதான் நமக்கு ஆம்கோலுக்கு இவ்வளவு ஹைட் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து கிளாத் வந்து நிற்கும். அது வந்து ஒரு மாதிரி இறுக்கி பிடிச்ச மணிக்கு அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் இந்த இடத்துல ஒரு முக்கால் இன்ச்சு வந்து கொடுத்து நம்ம என்ன செய்வோம், முக்கால் இன்ச்சு ஹாஃப் இன்ச்சு அந்த இந்த அகலம் கேப் எவ்வளோ இருக்கும், நாலு இன்ச்சு தாண்டி போகும்போது நம்ம இப்படி ஒரு ஹாஃப் இன்ச்சு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்து இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல ஆம்கோல் வர்ற மாதிரி போட்டு அந்த டாட் ஆம்கோல் வளைவு வந்து இந்த கோட்டில் வர மாதிரி போடும்போது அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே சதப்பற்று இருக்கும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம இங்கே வரைக்கும் ஒட்டி கட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இழுத்து பிடிக்கிற மாதிரிக்கு துணியை கிளியிற மாதிரிக்கு இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரிக்கெல்லாம் ஸ்டெப் எடுத்து செய்யணும். இது நம்ம நார்மலான ஒரு அளவு. நான் ஈஸியாக இருக்கிறத எப்பயுமே நம்ம டக்குன்னு புரிஞ்சுக்கிடுவோம். ரொம்ப ரிஸ்கானது தான் போட்டு மண்டை மூளையை போட்டு குழச்சி குழப்பிக்கிட்டு இருப்போம். அப்படிங்கும்போது ஈஸியான மெத்தடை உங்களுக்கு நான் சொல்லி தந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ரிஸ்க் அடுத்து வர்ற அளவுகளுக்கு நீங்களா எப்படி அளவெடுத்து நம்ம பார்க்குறது அப்படிங்கிறத உங்களுக்கு அந்த மெத்தட் வந்து புரிஞ்சிடும். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே போட்டிருக்கோம். இப்போ இந்த அளவில் முப்பத்தி எட்டு இன்ச் அப்படிங்கும்போது அதை நாலால் டிவைட் பண்ணும்போது நமக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் வருது. பாடி சுற்றினுடைய அளவு சுற்றளவினுடைய அளவு நைன் பாயிண்ட் ஃபைவ். நம்ம எப்பயுமே பார்த்துருப்போம் டீப் நெக் எடுக்கும்போது நேராக பாடி சுற்றளவு எடுக்காமல் இப்படி கிராஸில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வர்றோம். அப்படிங்கும்போது இது ஒன்பதரை இன்ச்சு நான் இங்கேருந்து கரெக்டாக அந்த ஆம்கோலில் வச்சுக்கிறேன். இந்த ஆம்கோல் கோட்டில் ஒன்பதரை இன்ச்சை வச்சுட்டு இப்போ மார்க் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த கேப் வந்து நமக்கு மிஞ்சி போனால் மூணு இன்ச்சு கிட்ட தான் வரும். ஆமாம், மூணு இன்ச்சு தான் வருது. இது இங்கே வரும்போது நமக்கு ஆறு இன்ச் வருது. அப்படிங்கும்போது தான் நம்ம இந்த மெத்தடு முள்ளை தள்ளி ஆம்கோல் வெட்ட வேண்டியது இருக்கும். வெளியில், அதாவது வெளியில தள்ளி ஆம்கோல் வெட்ட வேண்டியது இருக்கும். இது வந்து நமக்கு நார்மலான அளவு. இந்த அளவுங்கும் போது ஆம்கோல் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக அமையும். அப்படிங்கும்போது தான் நம்ம ஆறே கால் இன்ச்சு நம்ம இந்த மெத்தட் படி ஃபாலோ பண்ணி ஆறே கால் இன்ச் எடுத்து இந்த கர்வ் வந்து கொடுத்துடலாம். இந்த மிட் பாயிண்ட் எடுத்துட்டு இதில் இது ரெண்டையும் அப்படியே மடித்து இதுக்கு ஒரு மிட் பாயிண்ட். இது வந்து அந்த லைன் வந்து டச் ஆகுறதுக்காண்டி தான். இதே ஸ்கேல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்கேலை வச்சேவும் கரெக்டாக அந்த பாயிண்ட்டை வந்து வரைஞ்சிருங்க ரவுண்டாக. அவ்வளோதான் ஆம்கோலுடைய வளைவு, அவ்வளோதான்.
இப்போ நமக்கு எவ்வளோ வரும்னு செக் பண்ணிடலாம். அந்த கோட்டு மேலே வச்சு பார்க்கும்போது, இந்த வளைவு மேலே வச்சு பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ வருது? கரெக்டாக எட்டு இன்ச் வந்து வருது. கரெக்டாக எட்டு இன்ச்சு எட்டு இன்ச் வந்து வருது. நமக்கு எவ்வளோ வேணும்? எட்டரை இன்ச் வேணும். அப்போனா நம்ம எடுத்திருக்க மெத்தடு வந்து கரெக்டான பெர்ஃபெக்டான மெத்தடு. இப்போ அப்படியே கால் இன்ச்சு தள்ளி வச்சு பார்ப்போமா? கரெக்டாக இந்த இடத்துல தான் நம்ம என்ன செய்வோம், கிளாத்தில் வந்து தையல் போடுவோம். இந்த இடத்துல கட்டிங் பண்ணுவோம். கோடு போட்டிருக்க இடத்துல இந்த உள்ள தள்ளி வர்ற அளவில் வந்து தைக்க ஆரம்பிப்போம். அப்படிங்கும்போது இந்த இடத்துல வச்சு நம்ம பார்க்கும்போது எட்டரை இன்ச்சு எட்டரை இன்ச் வந்து கரெக்டாக அந்த ஆம்கோலுடைய வளைவு வந்து வருது. இந்த மெத்தடை சொல்றதுக்காண்டியே தான் முக்கியமான அந்த பதிவு. நிறைய பேர் ஆம்கோல் வந்து எனக்கு வரமாட்டேங்குது, ஆம்கோலில் வந்து எனக்கு ரிங்கிள்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, சுருக்கம் விழுகுது, துணி எக்ஸ்ட்ரா நிற்கிது, நான் இந்த பக்கம் பண்ணுற மிஸ்டேக்ஸ்னால எனக்கு ஃப்ரண்ட் சைடும் வந்து அந்த இடத்துல கரெக்டாக அந்த சாரீ நம்ம அந்த இடத்துல தான் நம்ம ஆம்கோல் சைடு இருந்து வந்து நமக்கு மேலே போகும். அப்படிங்கும்போது அந்த இடம் வந்து எனக்கு கிளாத் வந்து தூக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நிறைய ப்ராப்ளம் வந்து சந்திக்கிறாங்க ப்ளவுஸ் தச்சு போடும்போது. அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஆம்கோல் ரவுண்டு என்ன அளவுங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரிக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆம்கோலுடைய ரவுண்டு வைக்கும் போது உங்களுக்கு இந்த ரிங்கிள்ஸ் ப்ராப்ளம் எதுவுமே வராது. பெர்ஃபெக்டான ஸ்லீவ் ஸ்லீவும் அமையும், பெர்ஃபெக்டான ஸ்லீவும் அமையும். பேக் சைடும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் தைச்சு பாருங்க. எப்படி பெர்ஃபெக்டாக நீட்டாக எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது டாட்டு. இடுப்பினுடைய சுற்றளவு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம டாட்டு பாயிண்ட் வந்து வைக்கணும். இப்போ இது வந்து அப்பர் செஸ்ட் வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு, மிடில் செஸ்ட் வந்து நாற்பது இன்ச்சு, ஹிப் ரவுண்டு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு. இதுதான் இந்த பிளவுஸினுடைய அளவுகள். இந்த அளவை வச்சுமே நம்ம, ஏன்னா நம்ம இந்த நெக்கு நெக்கு எவ்வளோ வைக்க போறோம்னு முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு அதுல இருந்து தான் ஷோல்டர் ஆம்கோல் வந்து கண்டுபிடிக்கிறோம். பாடியில நம்ம மெயினாக எடுக்க வேண்டிய அளவு upper chest, middle chest, hip round, இது ரெண்டு இந்த மூணு அளவுகளுமே மெயினாக எடுத்துட்டு ஷோல்டரை இதெல்லாம் டெஸ்ட் பண்றதுக்கு பேக் சைடு எவ்வளோ வச்சிருக்கோம், எவ்வளோ வைக்க போறோம் அப்படிங்கிறத ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்க பாடியில எடுக்க வேண்டிய அடுத்த அளவு வந்து ஷோல்டர்னுடைய அளவு. ஷோல்டர் கரெக்டா ரெண்டு பக்கமும் ரெண்டு தோள்பட்டையிலையும் கரெக்டா வச்சு எடுக்கிறோம்னா ஷோல்டர் அளவு ஃபிக்ஸடா உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஆம்கோலுடைய ரவுண்டு, இந்த அஞ்சு அளவுகளுமே, இது மூணு, இந்த மேல ஷோல்டர் அளவு, ஆம்கோலுடைய ரவுண்டு, நெக் அவங்ககிட்ட நீங்க கேட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு நெக்கெல்லாம் கரெக்டா பெர்ஃபெக்டா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க தான் அந்த நெக்கு வந்து பிளவுஸ்ல வச்சு அளவு எடுக்கிறவங்க எடுத்துருவாங்க. இப்போ பீனர்ஸ்ல இருக்கும்போது உங்களுக்கு அது எந்த மாதிரி கிராஸ்ல வைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபால்ட்டா இருக்கும். அவங்ககிட்ட நீங்க கேட்டுக்கலாம் எவ்வளவு இறக்க வைப்பீங்கன்ட்டு. நீங்க ஸ்ட்ரெயிட்டா டேப்பை வச்சுட்டு கழுத்துல இருந்து கீழே அந்த முதுகு அவங்க எவ்வளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்களோ அது இந்த வரைக்கும் போதுமா நம்ம விரல்ல அழுத்தி காட்டும் போது அவங்களுக்கு இந்த அளவு போதும்னு சொன்னாங்கன்னா நீங்க அந்த இடத்துல வர்ற பாயிண்ட்டை நீங்க மார்க் பண்ணிக்கலாம். இல்லாட்டி என்ன செய்யணும், மேல ஷோல்டர்ல வச்சுட்டு இந்த இடத்துல ஷோல்டர் வச்சுட்டு அவங்க கழுத்துட்டு போட்டுருக்காங்கன்னா இந்த மாதிரி அவங்க நெக்கு இப்படி இருக்குன்னா அந்த அளவில் வந்து நம்ம என்ன செய்வோம், டேப்பை ஷோல்டர்ல இருந்து இப்படி கிராஸை வச்சு இந்த இறக்கம் போதுமா அந்த இறக்கம் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க நெக்குனுடைய அளவை சொல்லுவாங்க. இப்போ பேக் சைடு இந்த அளவுகளெல்லாம் நம்ம பெர்ஃபெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ப்ளவுஸுக்கு தேவையான எல்லா மெஷர்மெண்ட்டுமே கிடைச்சிருச்சு. அதுல இருந்து தான் நம்ம பெர்ஃபெக்டான அவங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நம்ம ஸ்டெப் எடுப்போம். அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு இன்ச்சு. இந்த முப்பத்தி நாலை நாலால் டிவைட் பண்ணும்போது நம்ம எட்டரை இன்ச் வரும். எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டு, எட்டரை இன்ச் வரும். இப்போ அந்த எட்டரை இன்ச்சை மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், ஒரு முக்கால் இன்ச்சு வந்து டாட்டுக்காண்டி கொடுப்போம். அதுல இருந்து ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கு, அதே மணிக்கு மேலே ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கு. இப்போ ரெண்டு அளவுகளையும் நம்ம சேர்த்து விட்டுறலாம். நீங்கள் இந்த அளவு வந்து என்ன இப்படி கிராஸாக வருது நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். நம்ம என்ன செய்கிறோம், டேப்பை வந்து இப்படி நம்ம டீப் கொடுக்கறதுனால நம்ம என்ன செய்கிறோம், இந்த மாதிரிக்கு கிராஸில் வச்சு எடுக்கிறோம். அதனால உங்களுக்கு பாடி சுற்றளவு வந்து உள்ளடக்கமாக வருது. இப்படி வ இப்படி தச்சு போடும்போது உங்களுக்கு ஆம்கோல் சைடில் வர்ற அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து அடியில் வந்து நீங்கள் கை தூக்கும் போது எக்ஸ்ட்ரா கிளாத்து நிற்கிற ப்ராப்ளம்லாம் வராது. அதுக்காண்டி தான் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி இப்போ தச்சுக்கிட்டே வரோம். அதாவது நெக்கு டீப்னா தான் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணும். நெக்கு வந்து கம்மியாக இருக்கும், ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சுக்குள்ளே இருக்குன்னா நமக்கு அந்த இந்த மணிக்கெலாம் தேவையில்லை. ஸ்ட்ரெயிட்டாக எப்பயும் போல் இப்போ ஒன்பதரை இன்ச்சு நம்ம கிராஸில் எடுத்துருக்கதை இங்கே எடுக்கும்போது நமக்கு இந்த இடத்துல வரும். எப்படியும் ஒரு முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு கேப் வந்து எக்ஸ்ட்ரா வரும். அந்த மணிக்கு எடுக்கும்போது இந்த ஒன்றரை இன்ச்சு இங்கே போயிடும். அப்படிங்கும்போது இது ஸ்ட்ரெயிட்டாக வரும். இங்க பாருங்க, இந்த அளவில் வருதா? இப்படி போகும்போது உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டான கட்டிங்காக வரும். இது இந்த இடத்துல வரும்போது இப்படி வரும். பாடி சுற்றளவு வெளியில தள்ளி இடுப்பகலம் உள்ள தள்ளி வரும். நம்ம இந்த மெத்தட் ஃபாலோ பண்றதுனாலதான் பாடி சுற்றளவு உள்ள வந்து இடுப்பகலம் வந்து வெளியில தள்ளி போகுது. ஆனா இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம். அவங்களுடைய நெக்குக்கு தகுந்த மாதிரிக்கு தான் இதெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்றோம். இப்போ நமக்கு ரெடியான அந்த எட்டரை இன்ச்சை என்ன செய்யணும், ரெண்டா மடிச்சுட்டு அதுல இருந்து நம்ம டாட் பாயிண்ட் எடுக்கணும். ரொம்ப தள்ளி போற மணிக்கு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா டாட்டை வந்து உள்ளதான் தள்ளி கொண்டு வரணும். ரொம்ப வந்து அந்த பக்கம் மேக்சிமம் ஒரு மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சுக்குள்ளதான் நமக்கு அந்த டாட்டினுடைய அளவு வரும். கரெக்டா நாலு இன்ச் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து டாட்டினுடைய அந்த பாயிண்ட் வந்து வருது. இதுல இருந்து நம்ம முக்கால் இன்ச்சு கொடுத்துருக்கோம்னா அந்த முக்கால் இன்ச்சையே சரிசமமா பிரிச்சுட்டு நம்ம அழகு கொடுத்துடலாம். ரெண்டு சைடும் பாயிண்ட் பண்ணிட்டு இங்க இருந்து நம்ம டீப் எவ்வளவு வச்சுக்கோம் பார்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு அரை இன்ச்சு முன்னாடியேவும் அந்த அளவு போய் நிற்கிற மாணிக்கு இங்க இந்த டாட் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ பேக் சைடு நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இதில் வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். உங்களுக்கும் இதே மாதிரிக்கு அளவுகள் வந்து கட் பண்ணி காட்டணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய மெஷர்மெண்ட்டை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் அதுக்குண்டான வீடியோவை கண்டிப்பாக போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். கிராஸ் மார்க் பண்ணணும்னு நினச்சிட்டாங்க. இது நம்ம எடுத்துட்டு தான் என்ன செய்வோம், ஹாஃப் இன்ச்சு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு கீழே அதே மாதிரிக்கு ஹாஃப் இன்ச்சு கிராஸாக கட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபைனலாக இதை அப்படியே டச் பண்ணி விட்டுறலாம். இந்த இடத்த மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.